ஆனந்தி, ஒரு வலுவான எதிர்க்கட்சி இருக்கக்கூடிய சபை இப்படியான ஒரு விவாதங்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க லக்ஷ்மி. சொல்லுங்க.
முதலில் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்கிறேன். ஒரு வலுவான எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே வந்து அவங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, பப்பு என்று எல்லாராலும் குறிப்பிடப்பட்டது. எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. பொது நிகழ்ச்சியில வந்து நீங்க அவங்க சார்பா பேசுறீங்க, நீங்களே இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொ இல்லை இல்லை சரி ரைட்டு, பொது அப்போ கூட பொது விமர்சனம் வந்து தேவையில்லை, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
அவங்க இல்ல இல்ல சின்ன திருத்தம் சின்ன திருத்தம் அவங்க வந்து அவங்க சார்பா பேசல. ம்
அதனால அவங்க அவங்க சொல்லப்பட்டாரு.
அவங்க என்ன சொன்னாங்கன்றத முழுசா சொல்லுங்க. நீங்க பாதியை மட்டும் எடுத்துக்கிட்டே பேசுறீங்க நீங்க
இல்லை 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 அதை மாதிரி அவர் சொல்லப்பட்டாரு. ஆனால் அவர் மன முதிர்ச்சிக்காக அதை மாதிரி சொன்னாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் ரொம்ப முதிர்ச்சியோட ந
அப்படின்னு பாஜக பெயர் வைத்து விமர்சித்தது. ஆனா இன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவரா உட்கார்ந்து இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
நம்ம பேர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் நம்மளே நம்ம வாயால் அதை சொல்ல மாட்டோம். என்ன சொன்னாலும் சரி.
ஒரு பத்திரிகையாளருக்கு ஏன் சொல்லக்கூடாது?
இன்னொரு இல்லை எனக்கு அதை சொல்ல இஷ்டம் இல்லைன்னா சொல்லுவோம்.
பத்திரிகையாளர் என்ன மாதிரி நாட்டுல நடக்குதோ அதை விமர்சிப்பாங்க.
இல்லை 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 அது வேண்டாம், அந்த விவாதத்துக்குள்ள போவோம். இருங்க ஒரு நிமிஷம்.
காங்கிரஸ் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
இல்லை இல்லை இருங்க, விவாதத்துக்குள்ள போகலாம், அது வேண்டாம்.
எனக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொடர்பே இல்ல. முதல்ல விவாதத்துக்கு யார் வந்திருக்காங்க, யாரு பத்திரிகையாளர், யார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இங்கே டிபேட்லயே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியலன்னா பார்லிமெண்ட்ல
ஒரு சார்பா பேசினா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், மக்களுக்கு நேயர்களுக்கு தெரியும். அது விட்டுருங்க, அது வேண்டாம். விவாத பொருளை பத்தி சொல்றேன்.
இங்கேயே இப்படி பேசுனா பார்லிமெண்ட்ல எப்படி பேசுவீங்க?
அதாவது ஒரு முதல் முறையா இருங்க மேடம் ஒரு நிமிஷம்,
இங்கேயே இப்படி பேசினா பார்லிமெண்ட்ல எப்படி பேசுவீங்கன்னு கேக்குறாங்க.
அதே தான் சொல்றேன். முதல்ல மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க குறுக்க பேசாதீங்க. உங்க நேரத்துல யாரும் குறுக்கிடலை, அநாகரிகம். அதனால வந்து நான் இல்ல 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 இருந்தாலும் சொல்லி சொல்லி முடிச்ச இல்லைங்க சொல்லி முடிச்சப்புறம் தான் சொல்லணும்ன்றதுதான் சப நாகரிகம், சரியா?
இல்ல அவங்க கிளாரிஃபை பண்ண வேண்டியது ஒரு பத்திரி இல்ல அந்த பத்திரிகையாளரா அவங்கள நீங்க போர்ட்ரே பண்ணா அதை அனுமதிக்க வேண்டியது இன்னொரு பத்திரிகையாளரோட கடமை. ம் ம் சொல்லுங்க. ம்
இப்ப எதிர்கட்சியா முதல் முறையா வந்து அவர் வந்திருக்காரு. நிறைய அனுபவம் நிறைய. அவர் நம்ம நண்பர் அவர் தான் சொன்னார், நம்ம கனக சபாபதி அண்ணா அவர் தான் சொன்னார். அவருக்கு நல்ல அருமையான சந்தர்ப்பம் அமைஞ்சது. இள வயதுக்காரர், அழகா எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்காரு. பிரச்சனைகளை சொல்லி வந்து கேட்டிருக்கலாம். முதலாவது வந்து சபை, இருங்க ஒரு நிமிஷம், முதல்ல ஒரு சபை நாகரிகம்.
பிரச்சனையை தான் சொன்னார் இன்னைக்கு. கேள்வி கேட்கும் போதெல்லாம் அவங்க குறுக்கிட்டாலும் இருங்க ஒரு நிமிஷங்கிறீங்க, நான் கேள்வி கேட்டாலே இருங்க ஒரு நிமிஷம்ன்றீங்க.
நீங்க சில பேர் அவங்க பேசும்போது பேச விட்டீங்கல்ல, அப்ப ஏன் குறுக்க கேட்டீங்க?
இல்ல இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். நான் கனக சபாபதி சார் ஏற்கனவே குறுக்கிட்டேங்கிறதுக்காக நான் அதனால அந்த இடத்துல அமைதியா இருந்தேன். இப்பயும் நான் அந்த விளக்கத்தை கொடுக்கலன்னா திரும்ப அதாயிரும். ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நான் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டேன்? ஒரு நீங்க வந்து ஒரு கட்சிக்கு சார்பு நிலையை எடுத்து பேசுறீங்க. உங்ககிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் அவங்க கிட்ட கேட்க முடியாது. அவங்க கிட்ட இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சம்மப் பண்றாங்க, சபையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளரா மதிப்பீடு பண்றாங்க. அதுல குறுக்கிட்டு அவங்கள கேள்வி கேட்டு என்ன பண்ண போறேன் நானு?
அதே இல்ல அதே தான் நானும் இப்ப சொல்ல வந்தேன், அதே தான் நானும் சொல்ல வந்தேன்.
இல்ல மக்களுக்கு தான் என்ன கிடைக்க போகுது? ம் ம்
என்ன ஒரு தொடர்பு வார்த்தை, சரி தொடர்பு வார்த்தைன்னு வச்சுக்கிறேன். அவங்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு சரிங்க, எனக்கு ஈஸியாக இருந்தது அதனால ஆரம்பிச்சேன்னு வச்சுப்போம். எதிர்கட்சி தலைவராக முதல் தடவையாக ஒரு பாராளுமன்றத்தில் சொல்லிக்கிற மாதிரி ஒரு பதவி, அவர் சொன்ன மாதிரி நண்பர் சொன்ன மாதிரி பிரதம மந்திரி எவ்வளவு மரியாதையாக இந்த இந்த கட்சி தலைவர் எப்படி மரியாதையாக கூட்டிகிட்டு போய் உட்கார வைப்போம், அது மாதிரி இவருக்கும் அதே சமமான மரியாதை எல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்ப அவை பண்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு கூடின அவை எதுக்கு? அந்த ராஷ்டிரபதி அவங்களுடைய அந்த thanks giving இதுக்காக. இவர் முதல்லயே பிரச்சனைகளை ஆரம்பிக்கும் பொழுது அவைத்தலைவர் அவங்க என்ன சொல்றாங்க, இருங்க இந்த இதை பத்தி பேசி முடிச்சிருவோம், அப்புறம் ஒன்னா வருவோம்னு சொல்லி சொல்றாங்க. அதையே அவரால் ஃபாலோ பண்ண முடியல, அதையே அவரால் அனுசரிச்சு போக முடியல. ஏன்னா அடுத்தது வந்து என்னன்னா,
இன்னைக்கு அவர் உட்காரலாம் சொல்லல, ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் பேசினார்.
இருங்க இருங்க ஓ அடுத்து
இடையில கூச்சல் குழப்பத்துக்கு நடுவேயும் அவர் பேசதான் செஞ்சார்.
அந்த மாதிரி கூச்சலும் குழப்பமும் அவசியமே இல்லையே, அமைதியா நடத்திட்டு போலாமே.
எதிரில் யாரு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தினது நீங்க யாருக்கு சொல்றீங்க?
இப்ப நீங்க சொன்னீங்க, இருங்க, இப்ப இப்ப இந்த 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 கருத்தரங்குல வந்து இத்தனை இத்தனை பேர் இணைஞ்சிருக்கோம், ஆறு பேரும் ஒரே நேரத்துல கத்தினா யார் வார்த்தையாவது ஏறுமா, அப்புறம் கூச்சலும் குழப்பமா தான் இருதுன்னு ஒரு தெளிவு இருக்காதுல்ல.
அவர் அமைதியா அமைதியா இருந்தாரு. எதிர்த்த யாரு கூச்சல் போட்டது?
அமைதியா இருக்க யார் கூச்சல் போட்டதுன்ற கேள்வி எதுக்காகனா, நீங்க வந்து முதல்ல எடுக்கிற அவர் அமைதியா இருந்தான்றீங்களே. இப்ப சொன்ன அவங்க ராஷ்டிரபதி அந்த thanks giving இது முடிஞ்சப்புறமே வரிசையா ஒன்னா சொல்லலாம்னு சொல்றாங்க. நீங்க எடுக்கும் பொழுதே பிரச்சனைகளை பத்தி சொல்லலாம், தேவையில்லாம இப்ப சொன்னார் நண்பர் இரு இருங்க நீட்டை பத்தி ஆஹ் நீட்டை பத்தி சொல்லும் பொழுது இருங்க வரிசையா சொல்றேன்.
ஆமா, பிரச்சனை நீட் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை.
நீட்டை பத்தி சொல்லும் பொழுது நீட்டுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் பேர் வந்து எழுதுறாங்க, சரிங்களா? பன்னெண்டு இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுறாங்க. இருபத்தி நாலு லட்சம் பேர்ல ஆயிரத்தி ஐநூத்தி சொச்ச பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது அந்த நீட் எக்ஸாமை வேண்டான்னு கொண்டு வந்ததே வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது தான். இப்ப அப்ப வந்து அப்ப கொண்டு வந்ததை இப்ப இம்ப்ளிமெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். யாரை வேணாலும் கேளுங்க,
அவங்க கொண்டு வந்ததை ஏன் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்? இப்ப இன்னைக்கு அவங்களே கேள்வி கேட்கறாங்களே.
இருங்க இருங்க ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணா உங்களுக்கு இப்ப அது சோ நீங்க சொன்ன நீங்க சொன்னது தானே, உங்க சார்பால திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் வந்து வா வாதாடி தானே வாங்கி கொடுத்தாங்க, காங்கிரஸ் கட்சி சார்பாக சொன்னாங்க. இதை மாற்ற முடியாது.
அவங்க அட்வொகேட்டா வாங்கி கொடுத்து சரவணன் கூட தான் நாளைக்கு ஆஜராவாரு. ப்ரொஃபஷனல் is professionalism.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். காங்கிரஸ் கட்சி இருந்த போதுதான் இல்ல இல்ல நீங்க எதையுமே முழு வரி படிக்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
எல்லாத்துக்கும் இருங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
அதனால அப்படி வாங்கி கொடுத்த ஒரு விஷயத்த நீங்களே கான்ட்ரடிக்டிங் your own statement மாதிரி இருக்கு. அதே மாதிரி அவர் இவர் சொன்னார் அப்படி சொல்லவே இல்லைன்னு, இந்து என்று தன்னை சொல்லிக் கொள்பவர்கள் வயலன்ஸ் இது பண்றவர்னு சொன்னார்.
அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
இல்ல இல்ல அது வீடியோ இருக்குங்க, நீங்க சொல்ல முடியாது.
வீடியோ மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் பார்த்துப்பாங்க.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
வீடியோ வந்து இருக்கு.
இருங்க ஒரு நிமிஷம், நீங்க முழுக்க பேச விடுங்க.
ம்
அந்த மாதிரி சொல்றதா இருந்தா
ஏங்க நீங்க தப்பு தப்பா சொல்லிக்கிட்டே போனா நான் அப்படிங்க அனுமதிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
அது அவர் தன்னை சொல்லிக் கொள்பவர் என்று சொன்னது உண்மை. ஒவ்வொரு வார்த்தையும் கோர்ட்டில் அமீனா சொல்ற மாதிரி ரெண்டு ரெண்டு வாட்டி சொன்னார்.
ம்
நஃப்ரத் நஃப்ரத் நஃப்ரத்னாரு. இது இருக்கு, நிச்சயமா இருக்கு.
அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ நஃப்ரத்னா வெறுப்புன்னு அர்த்தம்.
நஃப்ரத்னா ம்
ஹிந்தி தெரியும், ஹிந்தி கத்துக்கோங்கன்னு எவ்வளவு நாளா சொல்றோம்.
எனக்கு தேவையில்லைங்க. நீங்க என்னைக்கு எல்லாம் பாடம் எடுக்காதீங்க.
இல்ல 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 நல்லதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு.
எனக்கு நான் தமிழ், நான் ஒரு தமிழ் பத்திரிகையில வேலை பார்க்குறேன். எனக்கு நல்லா தமிழ் தெரியும்.
இல்ல இல்ல அப்ப நல் அப்ப உங்களுக்கு
எனக்கு என்ன தேவைங்கிறத நான் முடிவு பண்ணுவேன். எனக்கு தேவைங்கிற பட்சத்துல நான் கத்துக்குவேன். எனக்கு பாடம் எடுக்காதீங்க. வாங்க விஷயத்துக்கு வாங்க.
இல்ல இல்ல அப்ப உங்களுக்கு தெரியாத விஷயத்த அப்படி ஒண்ணு சொல்லவே இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு தான் புரியலையே.
எப்படி எனக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ஸ் தெரியும்.
இல்ல எங்களுக்கு அது வெறும் அப்போ இருக்கு, அப்போ இருக்கு, ஆக மொத்தம் இருக்கு தானே.
இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் எனக்கு தெரியும். ஆ ஆ ம் என்ன இருக்கு?
ஏதோ ஒண்ணு சொன்னாங்கன்றது உண்மை. நீங்க டிரான்ஸ்லேஷனை நம்பி இருக்கீங்க.
ஏங்க நீங்க ஏதோ ஒண்ணு இருக்குன்னு ஏதோ பக்கத்து வீட்டுல உட்காந்து பேசுற மாதிரி இல்ல.
இல்ல நான் சொன்னேன்
விவாதத்தில் பேசும்போது ஆணித்தரமாக இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார், இதை பயன்படுத்தலன்னு சொல்லுங்க.
அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார் படுத்தினாரு படுத்தினாரு பயன்படுத்தினாரு.
பயன்படுத்தல பயன்படுத்தல சொல்லுங்க. ம் பயன்படுத்தினார்னா அப்படியே ஃபுல் சென்டென்ஸை நீங்க இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ சொல்லுங்க.
ஆனால்
அதை
இருங்க, அவர் இந்து என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இதே மாதிரி அகிம்சையை தூண்டுபவர்கள், வெறுப்பு உணர்ச்சியை தூண்டுபவர்கள்
அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார், பாஜக இந்து சபாக்கள் வந்து பிரதமர் நீங்கள் மட்டுமே இந்துக்கள் அல்ல அப்படின்னு தான் குறிப்பிடுகிறார்.
அப்படின்னு சொன்னார்ல.
ம்
அப்ப இந்துக்கள் என்று தன்னை சொல்லிக் கொள்பவர் என்று சொன்னது உண்மைதானே? அப்படி ஒரு வார்த்தை சொன்னார். அப்புறம் தான் அதுக்கு விளக்கம் சொல்லும் போதுதான் பாஜகன்னு சேர்த்தார்.
முழுசா அவர் என்ன சொன்னார்னு சொல்லணும். வெறும் இந்துக்கள் என்று தான் சொல்லி கொண்டாருன்னு சொன்னாரு.
இருங்க, நான் சொல்லிட்டேன். சொல்லும் பொழுது அவர் சொல்லும்போது அப்படிதாங்க சொன்னாரு, இந்துக்கள் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள். ஒருவேளை வந்து இந்துக்களாக தன்னை உணரக்கூடிய பாஜக சேர்ந்தவர்கள் சொல்லியிருந்தா நானும் ஒத்துக்கிறேன். அது அப்புறம் தான் வருது ரெண்டாவது லைன். முதல் லைன் இப்படிதான் சொன்னாரு.
முதல் லைனு இப்ப உங்களை ஒரு லைன்ல குறுக்கிட்டா உங்களுக்கே கோபம் வருது.
ஆனால்
அப்ப ஒரு லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க அவருக்கு மிஸ்இன்டர்பிரேஷன் பண்ணி அங்கேயே அவரை வந்து ஒரு இந்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
அவர் அந்த வார்த்தை சொல்லிட்டு எனக்கு உடனே அவர் சொல்லும் பொழுது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, இப்பதான் கொஞ்ச நாள் தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு கவுல் பிராமணன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாரு.
அவர் சொல்லல.
ஆ சொல்லியிருக்காரு. நீங்க எதை கேட்டாலும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதெல்லாம் சொல்லலைங்கிறீங்க.
ம் அவர் எப்ப சொன்னாரு தெரியுமா? அதை இப்ப சொல்லல.
ஆனா சொன்னாரு சொன்னாரு
நீங்க தேர்தலுக்கு முன்னாடின்னு நீங்க சொன்னீங்க. அவர்
பத்தொன்பதுல தேர்தல்,
எப்ப
ஆ நீங்க தேர்தலுக்கு முன்னாடின்னு சொன்னீங்க.
அது கோயிலுக்கு போகும்போது
நான் டேட்டை சொல்றேன் எப்ப சொன்னாருன்னு. ஆ சொல்லுங்க.
சரி, ஆக மொத்தம் சொன்னார்.
ம்
அப்ப நீங்களே உங்களை பிராமணர் என்று சொன்னீங்க, உங்களுக்கு தேவை ஏற்படும் போது சொல்லினீங்க.
இன்னைக்கும் இந்துன்னு சொல்லிட்டு தூக்கி அங்கதான் காமிச்சாரு.
ஆ இன்னைக்கு இல்ல இல்ல இன்னைக்கு வந்து
ஆ
சிவன் படத்தானே காமிக்கிறார்.
இல்ல இல்ல இன்னைக்கு அந்த சிவன் படத்துல கூட வந்து சிவனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு விவரம் தெரியல உண்மையிலே.
ஆ
நீங்க தான் உங்களுக்கு தான் இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் சொல்லிட்டீங்க.
இல்ல திரும்ப நீங்க அந்த இந்துக்குள்ளையே தான் நிக்கிறீங்களே தவிர அவ்வளோ விஷயம் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. பண மதிப்பிழப்பு நாட்டுக்கு என்ன பிரச்சனையை கொண்டு வந்துச்சு இதுல இருந்து எல்லா பிரச்சனையும் பேசியிருக்கிறார்.
பண மதிப்பிழப்பு பொறுத்த வரைக்கும் நண்பர் சொல்லிட்டார். அதை பத்தி நீங்க திருப்பி திருப்பி கேட்கறனால ஒரு உண்மையை வந்து பொய்ன்னு மறைக்க முடியாது. நண்பர் அவர் சொல்லிட்டார். நீட்டை பத்தி சொன்னார். நீட்டை பத்தி நான் சொல்ல வந்தேன், அதுலயும் கூட சொன்னேன் இருபத்தி நாலு லட்சம் பேர்.
எதிர்கட்சிகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிறது தானே அவர் சொல்றாரு. என்ன பார்த்தா சிரிக்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
எதுக்கு நீங்க பார்லிமெண்ட்ல வந்து ஆமா உங்களை சிரிக்க சொன்னாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி இந்த மணிப்பூர் விவகாரம் வந்து நீங்க தானே சொன்னீங்க அப்படியே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னு. அந்த நேரத்துல போய் அவையில போய் ஃபிளைங் கிஸ் கொடுக்குறேன் எல்லாம் சொல்லிட்டு இல்ல இல்ல அவர் வேற ஏதோ செஞ்சார் சமைக்கணும், இதெல்லாம் பதிவாயிடுச்சு.
நான் மணிப்பூருக்கு போனேன், ஏன் பிரதமர் போகலன்னு சொன்னாரு, கேக்குறாரு.
இல்ல இதெல்லாம் பதிவாயிடுச்சு. நீங்க உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பெல்லாம் இன்னி வரைக்கும் இன்னைக்கு கிடைச்ச வாய்ப்புல கூட ஒரு மனமுதிர்ச்சி இல்லாத தன்மையை தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
அவருக்கு நாம் நீங்க கொடுத்த வாய்ப்பு இல்ல, மக்கள் கொடுத்திருக்கிற வாய்ப்பு.
நீங்க இல்லைங்க, நான் நீங்கன்னா உங்களையா சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு அவருக்கு அருமையான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அழகா கொண்டு போயிருக்கலாம்.
அவர் பேசுறாரு,
ஆனால் அவர் பிரச்சனைகளை எடுத்து சொன்ன விதமா இருந்தா கூட நீங்க சொல் அதாவது நினைச்சது ஒண்ணு வாயில வந்தது ஒண்ணுன்ற கதையா பேசியிருக்காரு. நீங்க சொல்ற அந்த ஒவ்வொரு விவகாரத்தையும் கூட நம்ம சொல்லலாம். பண மதிப்பு பத்தி அவர் நண்பர் கனக சபாபதி அவர்கள் சொல்லிட்டாரு.
ஏன் மணிப்பூருக்கு பிரதமர் போகல, நான் போய் அங்க மக்களை பார்த்தேன்றாரு.
மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இருங்க, திருப்பி திருப்பி இதே கேள்வியை எத்தனை வருஷம் கேட்க போறீங்க? மணிப்பூர்ல பத்து பதினோரு வருஷமா பிரச்சனை இருக்கு. இது வந்து இப்ப ஊதி பெருசாக்கினீங்க. ஆனா அந்த பிரச்சனை இது இல்ல.
அந்த பிரச்சனையை உருவாக்கியதே வந்து பாஜக தான் சொல்றாரு.
அது எப்படி பாஜகவா இருக்க முடியும்?
அதை வந்து பாஜக இல்லைன்னு மறுங்க, கொஞ்சம் இருங்கன்னு என்ன சொல்லாதீங்கன்ற நான்.
இல்ல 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 இருங்க. மணிப்பூர்ல பிரச்சனை அந்த வந்து போதைப் பொருள் இது வந்து அங்க நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்களுக்கு இதே தொழிலா இருக்கு. அந்த போதைப் பொருளை விளைவிக்கிறதுன்றது உண்டா இல்லையான்னு நீங்க போய் கேட்டு பாருங்க, நீங்க செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? மீதி பத்து சதவீத மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அந்த தொண்ணூறு சதவீத மக்களுடைய அந்த போதை பொருளை விளைவிக்கிற அதனால.
இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க சொல்ற இந்த தியரியும் ரிப்போர்ட் ஆயிருக்கு, இந்தியாவுக்குள்ளேயும் ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ஸோ விஷு அது
ஆனால் அது உண்மையான வாதத்திற்கு அது போதைப் பொருள் பிரச்சனைனாலுமே ஆறு மாசமா அங்க பிரச்சனைகளை இன்னும் ஏன் வந்து அப்படியே அது வந்து இருக்கணும்?
அது ஆறு மாசம் நீங்க ஏன் சொல்றீங்க? அதுக்கு மேல பத்து பதினஞ்சு வருஷமா அல்ல ஓடிட்டு இருக்குது. உங்களுக்கு இப்பதான் அதை எடுக்கணும் தோணிச்சா?
அப்ப நிர்வாணமா ஒரு பெண்ணை கூட்டிட்டு போறத வந்து நீங்க நியாயப்படுத்துறீங்க.
நான்
போதைப் பொருள் ஒழிப்புக்காக நிர்வாணமாக வீடியோ எடுத்து கூட்டிக் கொண்டு போனார்கள் அப்படின்னு சொல்றீங்களா?
இந்த பாருங்க, இதை மாதிரி நான் அங்கங்க பிரச்சனைகளுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் போறாங்களா? இப்ப கூட தான் கள்ளக்குறிச்சியில வந்து அவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. நம்ம முதலமைச்சரால அங்க போய் பார்க்க முடியல. வேங்கை வாயில்ல கூட ஒரு பிரச்சனை வந்தது, முதலமைச்சரால நான் போய் அதை போய் கேட்க முடியுமா? நீங்க ஏங்க போய் பார்க்கலன்னு கேட்டிருக்க முடியுமா? நீங்க அப்ப அதை ஒரு விஷயம் பொதுவில் வைத்தால் எல்லாருக்கும் தான் பொதுவா, அந்த கேள்வியை உங்களுக்கும் தான் கேட்கணும். அதே மாதிரி தான்
அதாவது நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு முதலமைச்சர் வந்து நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணி
அப்ப ஒவ்வொரு இடத்துல இன்னும் கூட இன்னும் ஒரு நூறு பேர் சாகட்டும், எங்க வேணாலும் சாகட்டும், நான் நிவாரணம் கொடுத்துட்றேன்னா சரியாயிடுமா? அது இல்ல விஷயம்.
இல்லை, அந்த அந்த குடும்பத்தில் பாதிக்கப்படக்கூடாது.
அதாவது நான் உங்களை கேள்வி எழுப்புனது மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போலன்னு, நீங்க அதுக்கு பதில் சொல்றது திமுக காரங்களுக்கு சொல்ற பதில சொல்றீங்க.
மணிப்பூர் வந்து இருங்க இருங்க அதையும் கூட சொல்றேன். மணிப்பூர் வந்து அது
ஏன் திமுக காரங்களுக்கு சொல்ற பதில பத்திரிகையாளருக்கு சொல்றீங்கன்னா நான் கேள்வி கேட்கிறேன்.
இல்ல இல்ல மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அது வந்து செக்ஷன் முன்னூத்தி எழுபத்தொன்னு, அதுக்கு இன்சார்ஜ் வந்து அந்த அமித்ஷா அமைச்சர் தான் சொல்லி சொல்றாங்க. அவர் அவருக்கு அந்த பிரச்சனைக்குரிய தேவையான விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். ரெண்டாவது, இவர் மோடி அவர்கள் போய் தான் அதை வந்து மணிப்பூர் பிரச்சனை இப்ப நீங்க தான் சொல்லிட்டீங்க, அது நடந்து முடிஞ்சு போச்சு, நிர்வாணமா இழுத்துட்டு போனாங்க பெண்களை எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. அப்ப அதை போய் மோடி அவர்கள் போய் அங்க பர்ம அங்க போய் விசிட் பண்ணானா அது வந்து அப்படியே சரியாயிடுமா? You can not undo திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
என்னங்க அதே கேள்வி இப்ப பொருந்துமா மற்ற எல்லா இடத்துக்கும்?
இப்ப இங்க கள்ளக்குறிச்சிக்கு சொல்லும்போது நீங்க அதானே சொல்றீங்க, நான் நிவாரணம் கொடுத்துட்டேன் சரியா போச்சுன்னா அப்ப செத்து போன உயிரெல்லாம் திரும்பி வந்துருமா?
நான் என்ன கேள்வி எழுப்பினோ நீங்க அதுல இருந்து டைவர்ட் தான் பண்றீங்களே தவிர அந்த கேள்வியுடைய சாராம்சம் என்னன்னு புரிஞ்சுக்கல நீங்க. அதற்கு உங்களிடம் ஆன்சர்.